அண்ணாமலை பேசிருக்காரு தேர்தல் முடிவுக்கு பின்னர் வந்து அதிமுக உண்மையான தலைவர்கள் பின்னால போகும் டிடி தினகரன் பின்னால போகும் அப்படின்னு சொல்லி இருக்காரு அதிமுக மீட்கவும் ஓ வந்து உரிமை தொண்டர் உரிமை மீட்கும் குழு சொல்லி நடத்திட்டு இருக்காரு சோ உங்க பின்னால வருன்றப்ப இது எப்படி பாக்க அவரும் வந்து அதிமுக மீட்க தான் பாடுபடுறாரு உங்க பின்னால வரும் அண்ணாமலை சொல்றாரு எப்படி பாக்க நண்பர் திரு அண்ணாமலை என்னையும் ஓபிஎஸ் பிரிச்சு பார்க்காம சொல்லியிருக்காரு நல்லா பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்திலும் இதை தான் பேசியிருக்காரு ஏற்கனவே அவர் வந்து ஏற்கனவே அவர் தொலைக்காட்சி பேட்டிகளை பார்த்துருக்கேன் அண்ணன் ஓபிஎஸ் பற்றி சொல்றப்ப அவர் வந்து டிடிவி ஜனகரன் சொன்னது என்ன இந்த தனி மனிதன் அல்ல நான் மற்றும் அண்ணன் ஓபிஎஸ் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணா அதிமுக மீட்பு குழுவைச் சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் மற்றும் உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் எல்லா இடங்களில் உள்ளவர்கள் எல்லாருடைய விருப்பத்தை தான் அவர் சொல்லிருக்காரு எங்க ரெண்டு பேர்ல அதை ஒன்று பிரிச்சு சொல்ல நானும் சொன்னா அதுல அவரும் சேர்வாரு அவர் சொன்னா அதுல நானும் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் நீங்க நினைக்கிற ஒன்னு எம்எல்ஏ ஒன்னும் கிடையாது அவங்க இருப்பாங்க எப்ப தேவையோ அவங்க அவங்களோட வேலையை பார்ப்பாங்க

அன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மக்கள் விரும்பாத திட்டங்கள் இப்போ ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டங்கள் ஸ்டெர்லைட் எல்லாம் எடுத்து போராடினாங்க அப்போ அவங்க கூட சேர்ந்து நாங்களும் போராடினோம் அப்ப மத்திய அரசு அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்ற முயற்சித்தார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது அதனால நான் அதை அதை எடுத்து போராடுறப்ப அவங்க கேட்குறாங்க நீங்க வந்து மத்திய மத்திய அரசு பிஜேபியோட கூட்டணிக்கு போவீங்களான்னு கரெக்டா அப்ப நான் சொல்லிக்கிறேன் பலமுறை சொல்லியிருக்கேன் பிரதர் உங்களுக்கே தெரியுமா அப்ப நான் சொன்னேன் இதே மாதிரி அவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை இங்க இங்க திரிப்பதில் முளைப்பு காட்டினாங்கன்னா நாங்க எப்படி போக முடியும் அது வாழ்நாள் முழுவதும் முடியாதுன்னு சொன்னேன் அதே நான் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் கழித்து ஒரு நல்ல தெரியும் கதிராமங்கலத்தை சேர்ந்த ப்ரொஃபஸர் ஜெயராமன் அவர் தான் அந்த மீத்தேன் திட்டத்தை எடுத்து போராடுற அவர் மாயவரத்தில் நடத்தின கூட்டத்தை நான் சொன்ன மத்திய அரசை பார்த்து நீங்க இந்த விவசாயிகள் விரும்பாத திட்டங்களை நீங்க திணிக்காதீங்க அப்படி செஞ்சீங்கன்னா நான் முதற்கொண்டு எல்லாரும் உங்களுக்கு சொல்லிருக்கேன் அதுவும் நீங்க தொலைக்காட்சியில் வந்திருக்கோம் அதை எடுத்து பழனிச்சாமிக்கு பேட்டி போடலாம் இன்னொன்று அப்ப வந்து நிட்ட இன்னொன்னு கேட்பீங்க இன்னொன்று அவர்கிட்ட வீடியோ போறார்ல எங்க சித்தி அப்ப ஜெயில இருந்தாங்க இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் நேரத்தில் இல்ல தேர்தலுக்கு முன்னாடி நீங்க வந்து பிஜேபியோட கூட்டணி போயிடுவீங்களா ஏன்னா அவங்க சித்தி ஜெயில இருக்காங்க உங்க மேல வழக்குகள் இருக்கு அதுக்காக நீங்க அவங்களோட போயிடுவீங்களா எங்க தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றுற முயற்சியில் இருக்கிறப்ப என்ன தற்கொலை பண்ணிக்க சொல்றீங்களான்னு கேட்டேன் அதனால இன்றைக்கு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களுக்கு மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்கள் எல்லாம் இங்க வந்து ஒன்னும் நடைமுறைப்படுத்த எந்த முயற்சி செய்யல எங்கேயும் போராட்டம் என்ன அதே மாதிரி ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தில் நீதிமன்றத்தில் வந்தப்ப கூட மத்திய அரச்கறிஞர் மக்கள் சார்பாக தான் அங்க பேசினார் அந்த திட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட் லாயரும் அதே லைன்ல தான் பேசிருக்க அவரு வரணும்னு பேசினார் தமிழக அரசு இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் லாயர் என்ன பேசினார் பாருங்க அதனால அந்த திட்டத்தை அவங்க திணிக்கணும் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்கு இல்லை இன்னொன்று தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்களை மோடி அவர்கள் கொடுத்து வர்றார் இன்னொன்று சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தலுக்கு பிறகு மத்திய அரசாங்கத்தை மீண்டும் ஜெயித்த பிறகு அவங்களுடைய செயல்பாடு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கான திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு அவர நண்பர் அண்ணாமலை சொன்ன மாதிரி பத்து ஆண்டுகளில் பத்தே முக்கால் லட்சம் கோடிக்கு திட்டங்களை கொடுத்திருக்காங்க எல்லா திட்டங்களுக்கும் நிதி வந்து கொடுத்தது அதனால மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் தான் வரணுங்கிற ஒரே ஒரு கொள்கையோட நாங்க வித கண்டிஷன் இல்லாம அவரும் சொல்ற அன்கண்டிஷனா அம்மா மக்கள் பண்ணிட்டு இருக்க இந்த கேள்வி நீங்க திருப்பி திருப்பி கேட்கறதுனால பழனிசாமி சொல்ற பொய் உண்மையாயிடாது பழனிசாமி அந்த கூட்டணியில் இருந்தப்ப என்னெல்லாம் அவர் பிரதமர் பத்தி தூக்கி வாசிச்சிருக்காரு மாசத்துக்கு டெல்லியில பிரதமருக்கு கூட்டணி கூட்டத்தில் கலந்துகிட்டு வெளியில வந்து முன்னூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேல பிஜேபி ஜெயிக்கும் சொன்ன பழனிசாமி இப்படி மாறி மாறி பேசுறது யாரு பச்சோந்தி மாதிரி பேசுற பழனிசாமி கேள்வி எல்லாம் என்னட்ட கேட்டு இந்த நல்ல சந்தர்ப்பத்துல நீங்க டைவெர்ட் பண்றீங்க

இப்போ இவர் சொல்கிறார்கள் நியூட்ரனை பற்றி நீங்கள் சொல்லேன்னு கேட்குறாரு இவ்வளோ நல்லது சொல்லிட்டு பத்தி பற்றி ஒன்றுமே செயல்பாடாக கிடையாதுங்க நியூட்ரோவை பற்றி ஒன்றும் எடுக்கல அது ஒரு கால் மத்திய அரசு எடுத்தால் நானே போய் இங்கே உள்ள பிஜேபி தலைவர்கள் அவரோட வருவாங்க இங்கே மக்கள் விரும்பலைங்க அப்படின்னு சொல்லுவோம் திரு அண்ணாமலை இருக்கார் நம்ம கூட அவரு தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை பழுத்து தெரிஞ்ச கரெக்டு தானே அதனால நாங்கள் அதில் சொல்லி மக்களுடைய மனநிலையை பிரைம் மினிஸ்டர்கிட்ட சொல்லுவோம் இருபத்தி ஆறுல நான் சொல்றது அவர் ஒரு பெரிய மனசுல சொல்ற சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அது என்னுடைய விருப்பம் அந்த நேரத்தில்

இப்ப பிரதமர் மோடி சொல்றாரு அவர் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காரு அதனால அவர் சரியான முடியுமா சொல்லுவார் காங்கிரஸ் வந்து வரவே வராதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் அதனால அவங்க எதை வேணாலும் சொல்லுங்க சொல்லிருக்காருமா இல்ல நான் ஒண்ணு சொல்றேன் நான் என்ன ஊழல் பண்ணுன்னு மேல குற்றச்சாட்டு நீங்க அத கூட படிக்க மாட்டீங்களா நீங்க நான் வந்த காலத்துல இருந்து நீங்க மீடியால இருக்கீங்க என் மேல இருக்கிறது நான் ஒண்ணு அரசாங்கத்துல எம்பி பண்ட்ல தில்லுமுள்ளு பண்ண என் மேல நான் என்ஆர்ஐ ஆன நான் வெளிநாட்டுல போய் பிஆர் ஆர் வாங்குவதற்கு இங்க இவங்க சொல்றாங்களே டியூஎல் சிட்டிசன்ல சிங்கப்பூர்ல பர்மனன்ட் ரெசிடென்சிப்ங்கிறது அங்க சிட்டிசன்ஷிப் கிடையாது அங்க போய் போயிட்டு வர்றதுக்கான உரிமை அங்க ஓட்டிங் ரைட் இல்லாத ஒரு உரிமை இருக்கு என்னன்னு கேட்டு பாருங்க எப்ப வேணாலும் போகலாம் வரலாம் அதாவது டிராவல் பர்மிட் அது வாங்குறதுக்கு நான் அப்ளை பண்ணி அதை வாங்கினப்ப அன்றைக்கு இருந்த நரசிம்மராவ் அரசாங்கம் அம்மா ஒன்றும் செய்ய முடியல எங்க கருத்துல அது அரசியல் கால் புணர்ச்சியில நான் ப்ராப்பரா நான் என்னையா டிக்ளேர் பண்ணி நான் வாங்கின அந்த குடியுரிமைக்காக தவறுதலா என் மேல தான் என் அதுக்கும் இவங்க மாதிரி விஞ்ஞான ஊழல் செய்தாங்கன்னு சொல்லி உலகத்திலேயே ஒரு ஆட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சிக்கு சொந்தக்காரர் என்னை பத்தி சொல்றார் என் மேல என்ன ஊழல் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க நான் வெளிநாட்டுல இன்னும் சொல்ல போனா அந்நிய செலவாணி மீறல் வழக்குதான் அது நீங்களா மோசடி நாங்க யாருக்கும் மோசடி அந்நிய செலவணி விதிமீறல் அது பெரா வயலேசன் அத வந்து அந்த கேஸ் வந்து அந்திய செலவணி சட்டத்தை நான் உங்க அரசாங்க பணத்தை எடுத்து இவங்க மாதிரி ஊழல் பண்ணணும் எதுவும் கிடையாது நல்லா பாருங்க அவர்கிட்ட கேளுங்க அவர் வந்து வாய் புளிச்சது மாங்காய் பேசிட்டு போறாரு முதல்வருக்கு யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க துண்டுச்சீட்டுல பேசுறாரு திரும்பவும் சொல்றேன் முதல்வர் பதில் சொல்ல சொல்லுங்க நான் என்ன இவங்க அப்பா வீட்டு படத்தை எடுத்துட்டு போனேன்னா இல்ல அரசாங்க படத்தை எடுத்துட்டு போனா என் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டு நான் முதல் முதலா அரசியலுக்கு வந்தது அந்த கேஸுக்கு அப்புறம் தான் மேல எம்பிஐ கேஸ்லாம் இருந்துச்சு நான் இடையில ஆகி மறுபடியும் அந்த கேஸ் தொடர்ந்து நான் ஒன்னு அலைக்கற்ற ஊழல ஒன்னே முக்கால் லட்சம் மந்திரியா இருந்து கொள்ளையடிக்கல எம்பியா இருந்தப்ப என்னுடைய எம்பி நான் இருந்து தப்பும் பண்ணல அப்ப அம்மாவுடைய ஆட்சி இருந்தப்ப நான் பவர்ஃபுல் எம்பியா இருந்த கூட ஒரு பைசா நான் ஏதாவது ஊழல் பண்ண நீங்க திட்டங்களை கொண்டு வந்தேன்னா உங்களுக்கு தெரியும் அதனால இது வந்து நான் ஒரு விதிமீறல்ல நான் தொழில் செய்து இருக்கிறப்ப என்னுடைய தொழில் நிறுவனத்து மேல என் மேல வழக்கு அந்த தனிநபர் வழக்கு ஊழலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு நீங்க சொல்லுங்க இல்ல அவர் முதல்வர் ஸ்டாலின் சொல்லுங்க இதே தான் ஆர்கே நகர்ல திமுக பின்னாடி வந்துட்டு இருந்தாரு அண்ணா திமுக ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தப்ப அதை மீறி ஜெயிச்சோம் அதனால அவங்க பேசதான் செய்வாங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நம்ம நேரத்தை வேணாம் நான் என்ன நிறைய ஊருக்கு ஓட்டு கேட்க போனோம் நான் போயிட்டு வரேன்